இவர் எப்போ கட்சிக்கு விசுவாசமாக இருக்கார்? எப்பவுமே இருந்ததில்லை. OPS எப்பொழுதுமே AIADMK விசுவாசமாக இருந்த சரித்திரமே கிடையாது. சுயநலமாக தான் செயல்படுவார்.
யாரப்பா நீ? யார் நீ?
திரு பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக பதவி வகித்த காலத்தில் மிகுந்த பொறுப்புடனும் கடமை உணர்வுடனும் நடந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் பாராட்டும் வகையில் செயல்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தூய தொண்டரை பெற்றிருப்பது என்னுடைய பாக்கியம் என்றே நான் கருதுகிறேன்.
கழகத்திற்கு சோதனைகள் வந்தபோதெல்லாம் நம் அம்மா அவர்கள் முதல்வராக தொடர முடியாதபடி தடங்கல்கள் வந்தபோதெல்லாம் கழக தலைமைக்கு விசுவாசமாக திகழ்ந்தவர் நம் அன்பு சகோதரர் திரு opanneerselvam அவர்கள்.
இந்த வரலாறு வருங்காலங்களில் சோதனைக்கு ஆட்படுத்தப்படும் அனைவருக்கும் துணிவாக, உறுதியாக எப்படி சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு பாடமாக அமையும் என்றே கருதுகிறேன்.